Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை வந்து என்னென்னு பார்த்தோன்னா, அந்த மாதிரி பாத்ரூமில் இருக்கக்கூடிய கறைகள் தான். அந்த கறையை போக்குறதுக்கு நம்ம கடைகளில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அப்படி பண்ணுறதுனால நமக்கு வந்து காசு வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நம்ம பாத்ரூமை வந்து பளிச்சுன்னு ஆக்கிடலாம். அது என்னென்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்ரூமில் இந்த டைல்ஸில் மேலே வந்து எவ்வளோ கறைகள் இருக்குது. கீழேயும் பாருங்கள், ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக கறைகளாக வந்து ரொம்பவே படிஞ்சிருக்கு. இதை எப்படி வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணாத ஒரு டப்பா வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணாத டப்பாவாக இருக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தோன்னா, புளிச்ச தோசை மாவு தான். நம்ம இட்லி தோசைலாம் சுட்டுட்டு மீதி மாவு வந்து வச்சுருப்போம். அது எப்படி வச்சுருந்தாலும் புளிச்சு போயிடும். அந்த மாவு வந்து வேண்டாம் அப்படின்னு தூர தூக்கி ஊற்றுவோம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீன் பண்ண வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உண்மையாக அந்த மாவு வச்சு நம்ம தேய்க்கிறதுனால பாத்ரூம் வந்து சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ அந்த மாவு வந்து நிறையவே எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக வந்து மாவு வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுனால நெக்ஸ்ட்டு நமக்கு கறைகள் வந்து ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் தான் வந்து வரும். உடனே வந்து கறைகள் வராது. இப்போ நார்மலாக நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே கறைகள் வந்து திரும்பவும் வந்துடும். ஆனால் அந்த புளிச்ச மாவு வச்சு நீங்கள் தேய்க்கிறதுனால கறைகள் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வராது. நான் வந்து இந்த மாவு வந்து நிறைய எடுத்துக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு அவ்வளோ எடுத்துக்கலாம். அவ்வளோ மாவும் நம்ம தூர தான் ஊற்ற போகிறோம். அதனால் அவ்வளோ மாவு கூட எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தோன்னா, கார்த்திகா சீயக்காய் பவுடர் தான். சீயக்காய் பவுடர் நம்ம தலைக்கு தான் வந்து யூஸ் பண்ணி வந்து தலையை வந்து வாஷ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம வந்து பாத்ரூமில் தேய்ச்சி க்ளீன் பண்ணுறதுனால பாத்ரூம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆகும். இதையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நான் வந்து ஒரு பாக்கெட் தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நிறைய செய்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் அளவில் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்தால மாவும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. தோசை மாவு வந்து நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல சீயக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அடுத்ததாக நான் வந்து வாசனைக்காக கொஞ்சம் வந்து கம்ஃபர்ட் சேர்த்துருக்கேன். இது முகி ஃப்ரெஷ் அப்படின்ட்டு நேமில் இருக்குது. இந்த கம்ஃபர்ட் வந்து சேர்த்துட்டு இதையும் வந்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த மூணு பொருளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். அது கூடவே இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தோன்னா, சாதம் வடித்த கஞ்சி தான். இந்த கஞ்சியை நம்ம வந்து தூக்கி ஊற்றிடாமல் இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் தேய்க்கிறதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா, தேங்காய் நார் தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட ஸ்பாஞ்ச் ஏதாவது இருந்தால் அதை வச்சு கூட தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைனா பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுற இரும்பு நார் கூட வச்சு தேய்க்கலாம். ஆனால் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணக்கூடாது. பாத்ரூம் தேய்ச்சதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுடணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால் நான் வந்து தேங்காய் நார் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்ரூமில் அந்த டைல்ஸில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து பாத்ரூம் கரையை வந்து நல்லாவே போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சீயக்காய் பவுடராக இருக்கட்டும், தோசை மாவு, புளிச்ச மாவாக இருக்கட்டும், அண்ட் சாதம் வடித்த கஞ்சி, இது எல்லாமே வந்து கரைகளை போக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து பாத்ரூமை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம கை வந்து வெறும் கையாக வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது. கையில் வந்து க்ளவுஸ் மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கையில் வந்து ஒரு கவர் தான் வந்து போட்டிருக்கேன். கவர் போட்டுட்டு வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கவர் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து கவர் போட்டதுனால நம்ம வந்து அந்த மாவு அதை அப்படியே வந்து கையில் எடுத்துகிட்டு நம்ம டைல்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட் நார்மலாகவே வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் நார் வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் கறைகள் உள்ள இடங்கள்ல தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கையிலே வந்துட்டு அந்த மாவு வந்து எடுத்துட்டு அதை வந்து கறைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இல்லை. நார்மலாக நம்ம நார்மலாக தேய்ச்சாலே போதும். இந்த மாதிரி வந்து கறைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தேய்ச்சி விட்டுட்டு ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. லைட்டாக வந்து நம்ம கையால் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் நாரோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய கம்பி நார் ஏதாவது வச்சு வந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. அதையும் வந்து அழுத்தி தேய்க்கணும்னு இல்லை, நார்மலாகவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி வந்து கழுவிக்கலாம். சைடில் உள்ள டைல்ஸ் மட்டும் இல்லை, கீழே உங்களோட பாத்ரூமில் கீழே போட்டிருக்க டைல்ஸில் கூட இதை வந்து தேய்ச்சிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து கறைகளை வந்து போக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் எங்கே கறைகள் இருந்தாலும் நீங்கள் டாய்லெட்டில் கூட இதை யூஸ் பண்ணி வந்து தேய்க்கலாம். டாய்லெட் டாய்லெட்க்கு வந்து யூஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து நார்மலாக இதை டாய்லெட்டில் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் டாய்லெட் கழுவுற ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டாலே போதும். சூப்பராக கறைகள் வந்து ரிமூவ் ஆயிரும். இதில் சேர்த்துருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து அடிக்கடி பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு வரும்போது நமக்கு வந்து கறைகள் வந்து அதிகமாக படியாது. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கையால் தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம தேங்காய் நாரோ இல்லை நம்மக்கிட்ட உள்ள கம்பி நார் இல்லை ப்ரஷ் இதை வச்சு வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். உப்பு கறைகள், அப்புறம் பாத்ரூமில் இருக்கக்கூடிய மஞ்சள் படிஞ்ச கறைகள், இந்த மாதிரி எந்த கறைகளுக்குனாலும் இதை வந்து தேய்ச்சி நான் லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு கழுவி விட்டால் போதும். இப்போ நான் கறைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வந்து தேய்ச்சி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் இதை ஊற வைக்கலாம் தேவையில்லை, உடனே வந்து தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நான் வந்து கறைகள் எங்கெங்கே இருக்கோ எல்லா பக்கமும் தேய்ச்சி வச்சுருக்கேன். தேய்ச்சதுக்கப்புறம் இப்போ நான் தண்ணி ஊற்றி வந்து கழுவி காட்டுறேன் பாருங்கள். நார்மலாக நம்ம தேய்ச்சதுலேயே வந்து கறைகள் எப்படி ரிமூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவாகவே வந்து தெரியும். நம்ம வந்து எந்த கெமிக்கலுமே இதில் யூஸ் பண்ணல, எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தான். இப்போ நான் வந்து சைடில் டைல்ஸ் மட்டும் வந்து தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கழுவி காட்டுறேன். இப்போ வந்து கீழே டைல்ஸ்லேயும் தேய்ச்சிட்டு அப்புறம் ஃபுல்லாக வந்து கழுவி பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கறைகள் எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியும். இதை வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இந்த மாதிரி வச்சு நம்ம தேய்ச்சிட்டு வரதுனால டைல்ஸில் உள்ள எல்லா கறைகளும் போய் டைல்ஸ் வந்து பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.